என்னடா மரியாதை இல்லாம சேர்ல உட்கார்ந்திருக்க?
நீங்க தானே ஓனர் அம்மாவை லவ் பண்ண சொன்னீங்க, அப்ப நான் தானே ஓனரு.
ஒரே குத்துல கொண்டு போடுவான். காதல் வந்துட்டா நீ என்ன காட்டுக்கே ராஜாவா? ஒழுங்கா போய் வேலையை பாரு.
அவனை ஏண்டி திட்டுற?
அப்புறம் என்னடா, இப்பவே இவன் ஓனருங்கிறான். அவளை கல்யாணம் பண்ணிட்டா நம்மள ஊரை விட்டே துரத்தி விட்டுருவான்.
பண்ணாலும் பண்ணுவான் இந்த பங்களா வாத்து.
என்ன மன்னிச்சிருங்க, இனிமே அப்படி நடந்துக்க மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்.
அப்படிவா வழிக்கு, உன் லவ்வுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம். சிரிக்காத, செருப்பு பிஞ்சிரும். பதிலுக்கு நீ ஒண்ணு பண்ணணும்.
என்னன்னு சொல்லுங்க. ஓனர் அம்மாவே கரெக்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
கரெக்ட் பண்ணி கொடுக்கணுமா? அடா கொழுத்து போன கொப்பரை, எங்களை பார்த்தா எப்படா தெரியுது?
சாரிங்க, வாய் தவறி வந்துருச்சு. என் லவ்வுக்கு உதவி பண்றேன்னு சொல்றீங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
இனி வாய் தவறுனா உன் வாழ்க்கை தவறி விடும் பாத்துக்கோ.
தம்பி வேலைக்காரா, நீ ஓனரம்மாவை கல்யாணம் பண்ணிட்டா சாகுற வரைக்கும் என் வம்சத்துக்கே வயிறார சோறு போடணும்.
இதுக்கு ஓகேனா நாங்க ஹெல்ப் பண்றோம்.
அவ்வளவுதானா? இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. எப்படி ஓனர் அம்மாவை கல்யாணம் பண்ணா அவங்க நூறு ஏக்கர் எனக்கு தான். அதுல ஒரு அரை ஏக்கர் நெல்லை போட்டு உங்க வம்சத்தையே நெகிழ வச்சிடுறேன்.
நெகிழ வச்சா பரவாயில்ல, நழுவ நினைச்ச நாற்பது தலைமுறை போனாலும் தேடி வந்து பழி வாங்குவான்.
என்ன நம்புங்க, நல்லதே நடக்கும்.
நல்லது இருக்கட்டும். இவன் என்ன இன்னைக்கு நடந்து வரா?
யாரு ஓனர் அம்மாவா?
ஓனரமா தான்.
வேகமா நடக்கிறா பாத்தி அந்த வெண்டிக்கா.
இனிமே அவளை வெண்டிக்கான்னு சொல்லாதீங்க, ஏன்னா அவ என்னோட வெள்ளரிக்கா.
எதுக்கு வெண்டிக்காயே பரவாயில்லடா.
யோ குப்பா, வேலையை பார்க்காம என்ன என் மேல பார்த்துட்டு இருக்க?
சும்மா தாங்க, காக்கா வருதான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அதான் அண்டங்காக்கா நீ இருக்கில, அப்புறம் எப்படி காக்கா வரும்?
சரி போங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
யோ எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு, என்னய்யா பண்ற?
வெக்கண்டி.
விளக்காமாறு என்னய்யா முறைக்கிற?
ஐயோ முறைக்கலங்க,
அப்ப ஏதோ மறைக்கிறான்.
என்னய்யா மறைக்கிற?
நான் எதையும் மறைக்கலங்க.
நீ ஏண்டி குறைக்கிற?
நான் முறைக்கவும் இல்லை மறைக்கவும் இல்லைங்க. உங்களை நினைச்சு தவிக்கிறேன்.
என்னது
தண்ணி வேணுமான்னு கேட்டேங்க.
தண்ணிலாம் ஒண்ணு வேணாயா? சரி, நேத்தி வரைக்கும் ஓனரம்மா ஓனரம்மான்னு மரியாதை கொடுத்த, இன்னைக்கு என்னமோ வாங்க போங்கன்னு கூப்பிடுற. என்ன நீ வேலைக்காரன் மறந்துட்டியா?
அப்படி இல்லம்மா, ஓனர் அம்மான்னு கூப்பிடுறது வயசானவங்களை கூப்பிடுற மாதிரி இருக்கு.
அப்ப ஓனர் ஆண்டின்னு கூப்பிடு. Owner aunty.
யோ இதான் உன் பிளானா?
இல்லம்மா, நான் சொல்ல வந்ததே வேற. கையில போடுவாங்க மருதாணி, இந்த பண்ணைக்கு நீங்க தான் மகாராணி. அதான் உங்களை மகாராணின்னு கூப்பிடலான்னு வந்தம்மா. உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம்.
சரி சரி பரவாயில்ல, அப்படியே கூப்பிடியா.
மகாராணினது இவளுக்கு மகிழ்ச்சியை பாத்தியா?
ஐயோ, சிரிச்சதுக்கே சேர துடைக்கிறானே.
உட்காருங்க மகாராணி.
போய் உட்காருமா, மகாராஜா சொல்லிட்டாரு.
என்னையா அந்த சாந்தி எங்க இருக்கான்னு தெரிஞ்சுதா?
இல்ல மகாராணி.
உங்க அப்பன்? சரி வருத்தப்படாத, எப்படியும் குரங்கு மலை அடிவாரத்துல ஒளிஞ்சிருப்பாங்க, கண்டுபிடிச்சு விடலாம்.
சரிங்க மகாராணி.
சரியா, நான் ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போறேன், போயிட்டு நாளைக்கு வரேன்.
மகாராணி, என்னை விட்டுட்டு போறீங்களா?
என்னையா? ஏன் உன்னை கூட்டிட்டு போகணுமா? உன்னை இங்க விட்டதே கோழியை பாத்துக்க தான், ஒழுங்கா பண்ணிய பாரு.
மகாராணி, என்னை விட்டுட்டு போறீங்களா?
மகாராணி என்னை விட்டுட்டு போறீங்களா? மகாராணி என்னை விட்டுட்டு போறீங்களா? மகாராணி என்னை விட்டுட்டு போறீங்களா?
நிறுத்துங்களா. என் காதலுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஓனரம்மா வந்ததுல இருந்து என்ன கலாய்ச்சிட்டே இருக்கீங்க.
நீ யார கேட்டுடா அவள மகாராணின்னு சொன்ன?
அவ எனக்கு மகாராணி தான்.
மத்தி கரையிற மாதிரி இருக்க அவ உனக்கு மகாராணியா?
நான் என் வேலையை பார்த்துட்டு தானே இருந்தேன். நீங்க தானே தேவையில்லாம ஆசை வளர்த்து விட்டீங்க.
இவனுக்கு ஆசை வளர்த்ததுக்கு ரெண்டு ஆடை வாங்கி வளர்த்துருக்கலாம்.
போய் வளர்க்க வேண்டியதானே.
அடே குப்பா, முத நாள் அப்படிதான்டா இருக்கும். போ போ, எல்லாம் சரியாயிரும், நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, நான் போய் ஃபீல் பண்றேன்.
என்னமோ பிரியாணி திங்க போற மாதிரி சொல்லிட்டு போறான்.